வணக்கங்க. இப்போ நம்ம Jio fiber, Jio air fiber இதில் என்னென்ன பயன் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, இது ரெண்டத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து ஜியோ ஃபைபரை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் என்னை திட்டியிருந்தாங்க, நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போடுறதுனால நான் கேபிள் டிவிக்காரங்களுக்கு விரோதமாக நடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாதுங்க. லேட்டஸ்ட்டாக ஏதாவது அப்கிரேட் ஆச்சுன்னா அதை பயன்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு முனைப்பு இருக்கும். அதுக்காக நான் இதை பயன்படுத்தினேன். நான் ஏற்கனவே வந்து jio fiber வச்சுருந்தேன். அதில் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் த்ரீ நைன்ட்டி நைன் பிளானில் இருந்தேன். அதில் வந்து எனக்கு ஒரு இன்டர்நெட்டும் ஒரு லேண்ட்லைன் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த டைம்லேயே எனக்கு ஒரு செட்டப் பாக்ஸும் கொடுத்தாங்க. அந்த செட்டப் பாக்ஸுக்கு அப்போ என்ன ஆக்டிவேட் ஆச்சு எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா வந்தவங்க எனக்கு சொல்லியும் கொடுக்கல, நான் அதை பயன்படுத்தலை. அதனால தான் நான் ஒரு வீடியோ போடணுன்னு எடுத்து நான் வீடியோ போடுறேன். அதில் எனக்கு பெரிய மைனஸ் என்னென்னா, அடிக்கடி கேபிள் கட் ஆகிடும். அந்த கேபிள் கட் ஆச்சுன்னா திருப்பி வந்து அவங்க எனக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் நெட்டே யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஒரு தலைவலியான பிரச்சனையாக தான் இருந்தது. கண்டிப்பாக கஸ்டமர் கேர்லாம் வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல அந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நான் அதுக்கப்புறம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு நெட்டு இல்லாமலும் இந்த காலத்தில் இருக்க முடியாதுங்கிறதுனால jio air fiber எப்படி இருக்குன்னு கேட்டேன் தெரிஞ்சவர்கிட்ட. அவர் நல்லா இருக்குது சார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போகுது அப்படின்னு சொன்னார். சரி okay, Jio air fiber connection வாங்கிடலான்னு வாங்கும்போது அவர் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் நைன்ட்டி நைன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகிடுது இல்லையா? அதில் வந்து ஜிஎஸ்டியெல்லாம் சேர்த்து எழுநூற்றி ஏழு ரூபா மாதத்துக்கு ஆகுது. ஒரு வருஷத்துக்கான பிளான் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ஒரு வருஷ பிளான் நாங்கள் எடுத்துட்டோம். இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால நானும் ஒரு வருஷ பிளான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வர ஆரம்பிச்சது. கேபிள் டிவி சுற்ற ஆரம்பிச்சது. டிவி சேனல்ஸ் போகும்போது கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணி வரல. ஸோ இந்த மாதிரி பக்ஸ் எல்லாம் நிறையா வந்துச்சு. ஏன்னா இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக போகிறதுனால நிறைய ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்ணேன். அதெல்லாம் வந்து என்னென்னா கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கிளியர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம அட்வான்ஸாக ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக அதில் ப்ராப்ளங்கள் வரத்தான் செய்யும். அது வந்துச்சு எனக்கும். அதே மாதிரி ஜியோ ஃபைபரில் வந்து கேபிள் கட் ஆகிக்கிட்டே இருந்தது இல்லையா? இதில் ஏர் ஃபைபரில் வந்து கேபிள் கட் ஆகிறதே கிடையாது. அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம எடுக்கிற பிளானை பொறுத்து ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது, கம்மியாகுது, அவ்வளோதான் விஷயம். இவங்க வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லாத்தையுமே மொபைல் ஃபோன்லேயே ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. மொபைல் ஃபோனில் ஆக்டிவேட் பண்ண உடனே மோடம் ஆக்டிவேட் ஆகிடுது. மோடம் ஆக்டிவேட் ஆனவுடனே எனக்கு வந்து செட்டப் பாக்ஸை வந்து வைஃபைலே கனெக்ட் பண்ணிட்டாங்க. வைஃபைல கனெக்ட் பண்ணி அதுலேயும் க்ரீன் லைட் வந்த உடனே இங்கே டிவிக்கு பார்த்தா டிவியில் வந்து சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் ஆகும் சார், அப்போ தான் வந்து ப்ரீலோடோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஒன்று ஒன்றா அப்டேட் ஆக ஆக ஒவ்வொரு அப்ளிகேஷனாக உள்ளே லான்ச் ஆக ஆரம்பிச்சது. லான்ச் ஆகும்போது இவங்க என்னென்னா ஆல்ரெடி நம்ம மொபைல்லேயே வந்து அவங்க ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு அவங்க மொபைலில் நம்ம நம்பரை போட்டு எல்லாத்தையும் செட்டப் பாக்ஸு மோடம் எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணுறாங்க. அதனால் இந்த செட்டப் பாக்ஸுக்கு இந்த மோடத்துக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்கோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் டைரெக்டாக ப்ளே பண்ணி பார்த்தா படமே டைரெக்டாக ப்ளே ஆகுது. நம்மளுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு அந்த மாதிரிலாம் கேட்குறது கிடையாது. அதனால் நாங்கள் ஒவ்வொரு அப்ளிகேஷனாக போய் செக் பண்ணியும் பார்த்துட்டோம். ஸோ ஈஸியாகவும் இருக்குது. என்னென்னா அதான் நான் முப்பது எம்பிபிஎஸ் போதும் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். எனக்கு அந்த அளவு போதும். யாருக்கு எவ்வளோ ஸ்பீடு வேணுமோ அவ்வளோக்கு கண்டிப்பாக எடுத்திங்கன்னா ஸ்ட்ரீமிங் ஆகாது, டக்கு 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 டக்குன்னு ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஆமாம், இதில் வந்து நான் சில ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணேன் இல்லையா, அந்த ப்ராப்ளம்லாம் எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து ஃபேஸ் பண்ண ப்ராப்ளத்தை மற்றவங்க ஃபேஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் பின்னாடி வந்து நான் தெளிவாக அதை விளக்கி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நீங்களே ப பார்த்துட்டு பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வந்து ச சால்வ் ஆகிடுது. மற்றபடி ஏதாவது டோட்டலாகவே வந்து சம்டைம்ஸ் வராமல் இருந்துச்சு. அப்போ வந்து கஸ்டமர் கேர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க ஆன்லைன்லேயே நாங்கள் சரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு என்னென்ன ஓடிடி வருதுங்கிறது இதில் பார்க்கலாம். நான் வந்து ஃபைவ் நைன்டி நைன் ஸ்கீமில் இருக்கிறதுனால எனக்கு வந்து அமேசானும் நெட்ஃப்ளிக்ஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்ற ஓடிடி எல்லாம் ஓப்பன் ஆகுது. ஸோ அதுவும் அவர் டெக்னீஷியன் இருக்கும்போதே நான் எல்லா சேனலையும் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் அவரை அனுப்பினோம். நிறையா டவுட்ஸ் கேட்டேன், அவருக்கே சில டவுட்ஸு வந்து தெரியலை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இன்ஸ்டால் பண்ணி நமக்கு எல்லா அப்ளிகேஷனையும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் ஆகுதா, எதுவும் ப்ராப்ளம் வருதா, ஸ்ட்ரீமிங் ஆகுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி கொடுத்துட்டு போகிறது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன சந்தேகங்கள் கேட்டால் அவங்களுக்கு வந்து இல்லை சார், நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணிவிடுங்க, எங்களுக்கு வந்து இதை வந்து லான்ச் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கு படம் கிளியராக தெரிய வைக்கணும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாருக்கிட்டையும் இருக்கிறது தான். ஏன்னா இதை வந்து பேக்கேஜாக கொடுத்துருவாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நான் ஒவ்வொரு அப்ளிகேஷனாக ஓப்பன் பண்ணி படத்தை பார்த்தா எல்லாமே படம் ப்ளே ஆக ஆரம்பிச்சிது. நல்லா தெளிவாகவும் இருக்குது, சவுண்ட் கிளாரிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்னா இந்த பெனிஃபிட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு மைனஸும் இருக்கும். நெட்டு கட் ஆகிடுச்சுன்னா நம்ம இந்த ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் நெட்டு கட் ஆகலை, ஸ்டக் ஆகுது. சம்டைம் வந்து ரெட் லைட் எரியுது, அது வந்து அங்கேருந்து ஆன்லைன்லேருந்தே கிளியர் பண்ணிடுறாங்க. ஆனால் ஃபைபரில் அப்படி கிடையாது. கேபிள் கட் ஆகிடுச்சுன்னா வர்றதுக்கு ரெண்டு நாள் கண்டிப்பாக ஆகுது. ஃபைபரில் வந்து என்னென்னா மோடத்துலேயே வந்து லேண்ட்லைன் போர்ட்டு கொடுத்துருந்தாங்க, ஆர்ஜே லெவன் போர்ட் கொடுத்துருந்தாங்க. டைரெக்டாக அதில் கொடுத்துட்டோம்னா லேண்ட்லைன் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஏர் ஃபைபரில் என்னென்னா ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் அந்த போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஐபி ஃபோன் அதில் தான் ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. சார் அதெல்லாம் வாங்கி எப்படி சார் புதுசாக ஒரு ஃபோன் வாங்கி பண்ண முடியுமா அப்படின்னா, இல்லை சார் நாங்களே ஒரு கன்வெர்ட்டர் கொடுப்போம், அது சீக்கிரமாக லான்ச் பண்ண போகிறாங்க, லான்ச் பண்ண பிறகு நாங்களே கொண்டு வந்து தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு காசு வாங்குறாங்களா இல்லை ஃப்ரீயாக கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த சேனல் மாற்றுறதெல்லாம் வந்து ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் யூஸ்வலாக மாற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரியே மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு சில சேனல்ஸ் மட்டும் ஓகேன்னு கேட்கும். அப்போ வந்து சென்டரில் ஓகேங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்கிட்டு பேக் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த jio tv ப்ளஸ் அமுக்கணும்னா லாஸ்ட்டாக நம்ம என்ன சேனல் பார்த்தோமோ அது வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி இதை பாருங்கள், சன் டிவியெல்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம இது பண்ணலாம். மற்றபடி எல்லா சேனலும் யூஸ்வலாக மாற்றும் போதே நமக்கு சேனல்ஸ் ஈஸியாக மாறுது. இந்த சேனலோட தமிழ் சேனலோட லிஸ்ட்டு எல்லாத்தையுமே நான் பக்காவாக டைப் பண்ணி என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அதை காப்பி பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்லேயும் வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. எந்த சேனல் எந்த நம்பரில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய கேபிள் டிவிக்காரங்க என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. இதில் மைனஸும் இருக்குது. கேபிள் டிவிலையும் சில விஷயங்கள் இருக்குது. கட்டாச்சுன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் சில சேனல்ஸ் வராது, அவங்க அங்கே ரீசெட் பண்ணிடுவாங்க, நமக்கு தெரியும். இதில் என்னென்னா நம்மளே ரீசெட் பண்ண வேண்டியிருக்கு. அந்த விஷயங்களை வந்து நான் கஸ்டமர் கேரில் ஃபோன் பண்ணி கேட்டப்போ எனக்கு தெளிவாக சொன்னாங்க. அதுக்கான வீடியோ இதுக்கப்புறம் அந்த வர்ற வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லுவேன். எல்லா சேனலும் வருதுங்க, எல்லா லாங்குவேஜுமே வருது. ஸோ அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க அந்தந்த ஊரில் உள்ள லாங்குவேஜை பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓடிடியும் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட், அந்த ஃபோர்டீன் ஓடிடியில் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. ஸோ ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் கேர், அதான் நமக்கு முதல்ல கனெக்ஷன் கொடுக்க வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் ப்ராப்பராக இதில் சிக்னல் கிடைக்குதா என்னன்னு தெரியாமலேயே இப்போ சமீபத்தில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஏரியாவில் சிக்னல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கொடுத்துடலாம் சார், பார்த்துக்கலாம் சார்னு சொல்லிவிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குது. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. சிக்னல் கிடைக்குதா, எனக்கு இன்றைக்கி கனெக்ஷன் கொடுத்துருவீங்களா, கொடுத்தா தான் நான் வந்து இது பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு உடனே ரீஃபண்ட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டுக்குங்க. அது மாதிரி கொடுத்துட்றாங்க. ஆனால் பட் ரீஃபண்ட் வந்துடுது. வரத்துக்கு ஒரு நம்ம பணம் அவங்ககிட்ட ஒரு வாரம் பத்து நாள் போய் இருந்துட்டு தான் திருப்பி வரும். அவங்க ஏமாற்ற முடியாது, ஏன்னா இது ஒரு பெரிய கம்பெனி, அதனால் கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. ஒரு வாரம் பத்து நாள் அது எங்களால் இன்ஸ்டாலேஷன் பண்ண முடியலன்னு இவங்க ரிப்போர்ட் கொடுத்த உடனே அந்த பணம் நமக்கு திரும்பி வந்துடுது. ஸோ இது ஒரு விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இன்ஸ்டாலேஷன் வர்ற பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமான இடத்துல அந்த மோடத்தை ரிசீவர்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க. நமக்கு எங்கே வேணும், எங்கே வச்சா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. சொன்ன பிறகு அதே இடத்துல அவங்க நகர்த்தி வைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, கரெக்டாக பண்ணுறாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்பீடு வருது. நம்ம ஸ்கீம் வந்து தேர்ட்டி எம்பிபிஎஸ்ன்னு வச்சுங்களேன். தேர்ட்டி எம்பிபிஎஸ்சில் வந்து நம்ம டிவியும் போடுறோம், உள்ளே வந்து நம்ம செல்ஃபோன்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக இங்கே ஸ்ட்ரீமிங் அங்கே தான் செய்யுது. அதை வந்து நம்ம ச நிறைய வாட்டி நானும் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு அவங்க அதை சரி பண்ணிட்டாங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ரிமோட் கொடுக்குறாங்க. இந்த ரிமோட்டில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் மேலே டாப் கார்னரில் பவர் பட்டன் இருக்கு இல்லையா, இதை வந்து டிவியோட வந்து சிங்க் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ரைட்டில் உள்ளது வந்து செட்டப் பாக்ஸுக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா jio tv ப்ளஸ்னு ஒரு பாக்ஸே அந்த தனி பட்டனே கொடுத்துட்டாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே நேராக போயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஃபார் யூன்னு இருக்கும். அதுக்கு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் டிவின்னு இருக்கும். அந்த டிஜிட்டல் டிவி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நேரடியாக நீங்கள் சேனலுக்கு போயிடலாம். சேனல் செலக்ட் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊ டேப்பு, யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட்ஸ்டார் இதுக்கெல்லாம் டேரெக்டாக போகிறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சேனல்ஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக ஸ்கிப் பண்ணி போகணுன்னா இந்த நம்பரை டைப் பண்ணாலே உள்ளே போயிடுது. அதேமாதிரி வாய்ஸ் ரிமோட்லேயும் நீங்கள் வந்து சன் டிவி, ஜெயா டிவி அப்படின்னு சொன்னால் அது நிறைய போயிடுது. நிறைய சேனல்ஸ் இன்னும் வரலன்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கஸ்டமர் கேரில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம், ஆட்டோமேட்டிக்காக செட்டப் பாக்ஸ் அப்டேட் ஆகி உங்களுக்கு சேனல்ஸ் புதுசாக ஆட் ஆனால் உள்ளே வந்துடும் சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்புகிறோம், நிறையா வந்துகிட்ருக்கு. ஸோ எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ப்ராப்ளம் வந்து என்னென்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம், நான் இப்போ ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகிடுச்சு. ஒரு மாதம் கழித்த பிறகு தான் இந்த ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன். எப்படின்னா அந்த ஓடிடி ஆப்ஸ் வச்சுருக்க சேனல் இருக்குது இல்லையா, இந்த சன் டிவி, விஜய் டிவி, இவங்களதெல்லாம் வந்து ஒரு மாதம் கழித்து தெரியலை. அப்போ தான் கேட்டால் அது வந்து உள்ளே வந்து பக்ஸு இதாக இருக்கும் சார், அதை கிளியர் பண்ணணும், டேட்டா கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போனேன். இதில் போன பிறகு இந்த jio tv ப்ளஸில் போனீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு செட்டிங் இருக்குது. இந்த செட்டிங்குள்ளே போகக்கூடாது. ஸோ பேக் வந்துட்டு ஹோம் பேஜ் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பேக் வந்துட்டேன், ஹோம் பேஜ் வந்துட்டேன். இது ஹோம் பேஜ். இந்த ஹோம் பேஜுக்கு வந்த பிறகு மேலே டாப் கார்னரில் போயிட்டு ரைட்டில் இந்த பாருங்கள், இது வந்து ரிமோட்டு, இது வந்து ப்ரொஃபைலு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் போர்ட் இருக்கும். அந்த இன்டர்நெட் போர்ட்டில் வந்து நம்ம எந்த இது கொடுத்துருக்கோம் அப்படிங்கலாம் பார்க்கலாம். ப்ரொஃபைல்லேயும் நீங்கள் உள்ளே போய்ட்டு உங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கலாம், உங்கள் ப்ரொஃபைலை மாற்றிக்கலாம். ஸோ எல்லா எடிட்டும் பண்ணுற அளவுக்கு தான் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள், அதாவது பார்த்திங்கன்னா லைக் இது வந்து ஒரு சிஸ்டம் மாதிரி இருக்குது. ஸோ அதில் நம்ம ஒரு வாட்டி செட் பண்ணிட்டோம்னா எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் நான் மேக்ஸிமம் பெருசாக நோண்டிக்கலை, நான் வெளியில் வந்துட்டேன், ஸ்கிப் பண்ணி கொடுத்துட்டு. ஏன்னா உள்ளே போய் பார்த்தேன் என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுது. சரி ஓகே இது வேண்டாம் அப்புறம் செட் பண்ணிக்கலாம் சொல்லி ஸ்கிப் பண்ணி வெளியில் வந்துட்டேன். ஏன்னா இது போய்கிட்டே இருந்தால் ஒன்று ஒன்றா உள்ளே போய் ஃபைனல் பண்ணி செட் பண்ணிட்டு வெளியில் வரணும். அது ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு என்னென்னா அந்த பக்ஸை கிளியர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணுன்னு பார்த்தேன். ஸோ நெட்டு நம்ம கனெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு திருப்பி செட்டிங்ஸ்குள்ளே வந்தேன். செட்டிங்ஸில் வந்துட்டு எபவுட்டு, நெட்வொர்க்கு, அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இதில் நெட்வொர்க்கில் எதில் கனெக்ட் ஆகிருக்கு, வைஃபை எதில் கனெக்ட் ஆகிருக்கு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போன பிறகு ப்ரீலோடடாக அப்ளிகேஷன்ஸ் இன்ஸ்டால் ஆகுது இல்லையா, அந்த டவுன்லோடு ஆப்ஸ், டவுன்லோடடு ஆப்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போய்ட்டு இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ரெண்டாவதே பார்த்தீங்கன்னா கிளியர் டேட்டான் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே போய்ட்டு இந்த மாதிரி கிளியர் டேட்டான்னு கொடுத்தீங்கன்னா இங்கே சிக்ஸ்டீன் கேபி அந்த மாதிரி காமிக்கும். அந்த டேட்டா வந்து கிளியராகி கிளியராக இருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடிடி சேனல் வச்சுருக்க டிவி சேனல்லாம் வந்து இந்த மாதிரி பக் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ அதை வந்து நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வந்துச்சுன்னா கிளியர் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு தான் நான் வந்து ஒரு மாதம் கழித்து அவங்க கஸ்டமர் கேர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக ரிமோட் எடுத்துக்கோங்க, இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போங்க, இப்படி போங்க, இதை கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு புரிஞ்சுது. புரிஞ்சதுனால தான் நான் இப்படி ஒரு வீடியோ எடுத்து, ஸோ இது நாளை பின்ன யாராவது பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகட்டுமே தான் இதுவும் போடுறேன். ஸோ இது வந்து என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை பெனிஃபிட் அடைகிறோம், அதில் நம்ம ஒரு இதாக இருக்கோம் அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு தெளிவாக சொல்லணுங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி சன் டிவி எனக்கு ஓடாமல் வந்துச்சு. சன் டிவிக்கும் இதே மாதிரி போயிட்டு சன் டிவியோட ஆப் இருக்கும், சன் நெக்ஸ்ட்டுன்னு ஆப், அது மூலியமாக தான் நமக்கு சன் டிவி தெரியுது. சன் டிவியோட எல்லா சேனலுமே வந்து சன் நெக்ஸ்ட்டோட ஆப்பில் மூலியமாக தான் நமக்கு தெரியுது. அங்கேயும் போய் கிளியர் டேட்டா கொடுத்துட்டிங்கன்னா ஸோ சன் டிவி நேரடியாக அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சன் டிவி வந்து ஓட ஆரம்பிச்சிருது. ஸோ எல்லா சேனல்ஸுமே இதே மாதிரி கிளியர் டேட்டா மந்த்லி ஒன்ஸ் நம்மளே கொடுத்துட்டோம்னா அது நமக்கு இந்த வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. ஸோ அதனால் ஈஸியாக அதெல்லாம் கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. முன்னாடியாவது எனக்கு சேனல்ஸ் வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு, அந்த ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ எனக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை, நீட்டாக போகுது. ஸோ அதே மாதிரி நெட்டும் வந்து ஸ்பீடு குறையலைங்க. முப்பது எம்பிபிஎஸ் வந்து முப்பது எம்பிபிஎஸ் கரெக்டாக கான்சன்ட்ரேட்டாக அப்லோடு டவுன்லோடு ரெண்டுமே வருது. ஸோ jio tv ப்ளஸ்ஸுக்குள்ளே போனால் ஸோ எல்லா சேனலும் ஈஸியாக பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த டிவி கைடுன்னு இருக்கும், அதுக்குள்ளே போனீங்கன்னா நமக்கு மொத்தமாக எத்தனை சேனல் கொடுக்குறாங்க, எத்தனை லாங்குவேஜ் கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி ஒவ்வொரு சேனலாக பார்த்துட்ருக்கோம். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், சன் டிவி எல்லாம் ஈஸியாக ஓப்பன் ஆகுது, ப்ளே ஆகுது. ஸோ மெயினாக இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அட்வான்டேஜாக போகும்போது நிறைய ப்ராப்ளங்களை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். அதாவது இதில் வந்து என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்னு நான் மெயினாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்து இப்போ நெட்டு வந்து நீங்கள் வாங்குகிற ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஃபைபரில் வந்து கேபிள் கட் ஆகும், ஏர் ஃபைபரில் கேபிள் கட் ஆகாது. ஆனால் மந்த்லி ஒன்ஸோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த மாதிரி ஸ்டக் ஆகும்போது நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிமோட்டில் வந்து நீங்கள் வந்து சேனல் மாற்றுறது பாருங்கள். நம்ம வந்து டேரெக்டாகவே சேனல் மாற்றுறேன், ப்ளஸ் மைனஸ் அமுக்குன உடனே அந்த சேனல் மாறுது. இதில் வந்து மாதிரி பாருங்கள், ஈஸியாக மாற்ற முடியுது. அதே மாதிரி வேல்யூம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம வேல்யூம் ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி வேல்யூம் ப்ரெஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம். ஸோ அது நல்லாவும் இருக்குது. ஸோ ஈஸியாக இருக்குது. இந்த ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கப்புறம் டிவி ரிமோட் வந்து பெருசாக யூஸ் ஆகாது. இந்த ரிமோட்லேயே படத்தெல்லாம் மாற்றிக்கிறதுனால இதுலேருந்து தான் எல்லாமே கனெக்ஷன் போகுது. அதே மாதிரி இந்த யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா செட்டப் பாக்ஸில், அதில் நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஏதாவது யூஎஸ்பி பார்க்கணுன்னா அந்த செட்டப் பாக்ஸில் கொடுத்தாலே உங்களுக்கு இதில் யூஎஸ்பி போர்ட்டு காட்டுது. அது மூலியமாகவும் நீங்கள் படம் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. jio tv ப்ளஸ் டேரெக்டாக அந்த பட்டனில் மூலியமாக போயிட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஃபார் யூன்னு இருக்கு இல்லையா, அதில் போனீங்கன்னா அத்தனை ஓடிடி ஆப்ஸையும் பார்க்கலாம். மேலே வந்து ஃபார் யூக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிவின்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி கேபிள் டிவி பார்த்துக்கலாம். ஸோ அந்தந்த லாங்குவேஜ் யார் எந்த லாங்குவேஜ் வேணாலும் பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட ஸ்கீம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது.
jio air fiber, Jio ஃபைபரோட வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் தான் நான் இந்த தகவல்களை எடுத்தேன். So five ninety nine, eight ninety nine, triple nine இது எல்லாத்துக்குமே என்னென்ன சேனல் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. அதுக்கே மாதிரி எவ்வளோ ஸ்பீடு வரும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபைபருக்கு வந்து five ninety nine, eight ninety nine, triple nine போட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு கூட ஒரு ஸ்கீம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் எல்லாமே கிடைக்குன்றாங்க. பாருங்க, அதில் ப்ரைம் வீடியோ எல்லாமே வருது. இன்னொன்று இதில் ப்ரீபெய்டும் இருக்குது, போஸ்ட்பெய்டும் இருக்குது. நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் நீங்கள் தேவைன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நானே ஒரு வருஷம் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் வந்து எனக்கு வந்து ஸ்கீம் மாற்றுறேன், இல்லை வந்து நான் இப்போ வந்து தேர்ட்டி எம்பிபிஎஸ்லேருந்து நூறு எம்பிபிஎஸ் போகணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் வந்து கொஞ்சம் ஹையராக வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குது இதில். ஸோ இதில் போஸ்ட்பெய்டாகவும் இருக்குது, ப்ரீபெய்டாகவும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கட்டும்போது அது போஸ்ட்பெய்ட் பிளானில் தான் போய் லாக் ஆகுது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது ப்ரீபெய்டாக மாறிடுது. ஸோ நம்ம கம்பல்ஷன் கிடையாது. போஸ்ட்பெய்டுக்கும் ப்ரீபெய்டுக்கும் ரேட்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகுது. சிக்ஸ் நைன்ட்டி நைன் போட்டிருக்காங்க, அதில் ஃபைவ் நைன்ட்டி நைன் போட்டிருக்காங்க. ஸோ இது என்ன ஏதுன்னு நமக்கே புரியலை. அவங்க வந்து நேரடியாக சொல்லும்போது நம்ம தெளிவாக கேட்டால் மட்டும்தான் இது புரியும். இதுதான் ஃபிக்ஸடு ஸ்கீம் அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா நெட்டில் போட்டிருக்கிறது ஒரு ரேட்டாக இருக்குது, நேராக வரும்போது அதோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் கனெக்ஷனும் கரெக்டாக வந்துடுது. Five ninety nine, eight ninety nine, triple nine, thousand two hundred இந்த மாதிரி நாலு ஸ்கீம் சொல்கிறாங்க ஏர் ஃபைபரில். அதே வந்து ஜியோ ஃபைபர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன்லேருந்து ஆரம்பிக்குது. த்ரீ நைன்ட்டி நைனில் வந்து பார்த்திங்கன்னா ஓடிடி சேனல்ஸ் கிடைக்காதுன்னு சொன்னாங்க, கேபிள் டிவி வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு த்ரீ நைன்ட்டி நைனில் கேபிள் டிவியும் சில இது வந்துச்சு. நீங்கள் என்ன ஸ்கீம் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்கீமுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத அவங்க வெப்சைட்டில் தெளிவாகவே போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து கேட்டுட்டு புக் பண்ணுங்கள். கஸ்டமர் கேர் வருவாங்க, அவங்கக்கிட்டையும் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் ஃபைபரில் வந்து பார்த்தீங்கன்னா five ninety nine, eight ninety nine, thousand one ninety nine plus G S T. So இதெல்லாமே போட்டிருக்காங்க. இதுதான் எனக்கிட்டையும் சொன்னாங்க. ஸோ அதில் நான் பேசிக் பிளான் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன், அதில் வந்து தேர்ட்டி எம்பிபி ஸ்பீடு தான். ஸோ அதே மாதிரி பில் சைக்கிள் வந்து நம்ம என்றைக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பில் சைக்கிள் டைமிங் மாறிக்குது. நீங்கள் மாத கடைசியில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே எடுத்திங்கன்னா அது ஒன்றாந்தேதி கணக்கில் வருது. மாதம் ஃபஸ்ட் வீக்கில் எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பில் சைக்கிள் வருது. ஸோ இது மாதிரி வந்து சைக்கிளிங்கும் மாறுது. நம்ம எல்லாத்தையுமே தெளிவாக கேட்டுக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாகவே போட்டிருக்காங்க. எண்ணூறு டிவி சேனல் கொடுக்குறதா போட்டிருக்காங்க. எண்ணூறு டிவி சேனல்னால் எல்லா லாங்குவேஜும் சேர்த்து. ஸோ அதில் இங்கிலீஷும் இருக்குது. ஸோ நம்ம என்ன லாங்குவேஜ் பார்க்குறோங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி எயிட் நைன்ட்டி நைனில் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்பீடு மட்டும் வந்து ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன ஓடி ஓடிடி ஆப்ஸ் இருக்குது, ஸோ அவங்க என்னென்ன கொடுப்பாங்க, இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே பில் சைக்கிள் வந்து முப்பது நாளைக்கு ஒரு வாட்டிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொண்ணூ நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம நேரடியாக செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ரிமோட் பற்றி என்னென்ன இருக்குது, வாய்ஸ் கண்ட்ரோலு, ஸ்மார்ட் கண்ட்ரோல், இது எல்லாத்தையுமே வந்து அதுலேயும் தெளிவாக போட்டிருக்காங்க. வெப்சைட்டு க்ரோ த்ரோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். ஆனால் ஸ்கீம் வந்து என்னென்னா நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் கஸ்டமர் கேர் நம்பரை கீழே கொடுக்குறேன். அதேமாதிரி இந்த சேனல் லிஸ்ட் இருக்கு இல்லையா, தமிழ் சேனல் லிஸ்ட்டு, அது எல்லாத்தையுமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பாருங்கள், சன் டிவியோட சேனல்ஸ் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சன் நெக்ஸ்ட் ஆப் மூலமாக வரதுனால எல்லா லாங்குவேஜுமே இது மூலியமாக தான் வருது. ஸோ ஒவ்வொரு ஓடிடி சேனல் வச்சுருக்கவங்க, சேனல்ஸ், டிவி சேனல்ஸ் வச்சுருக்கவங்க, இது எல்லாமே வந்து இதில் லிங்க் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்தடுத்து அப்கிரேட் ஆகும்போது ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக ஆட் பண்ணுவோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஓடிடி சேனல்ஸ் வந்து நம்ம ஃபார் you அப்படின்னு மேலே வருது இல்லையா, jio tv ப்ளஸில், அதில் போனீங்கன்னா இந்த மாதிரி இத்தனை சேனல் வருது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்து மென்ஷன் பண்ணிக்கலாம். டைரெக்டாக இது மூலியமாகவும் போகலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த தனித்தனியாக இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அது மூலியமாகவும் நீங்கள் போகலாம். ஸோ நீங்கள் செட்டப் பாக்ஸ் மூலமாக போகும்போது உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கேட்காது, டைரெக்டாக உள்ளே போயிடுது. ஸோ இதெல்லாம் ப்ளஸ்ஸு. நிறைய மைனஸ் என்னென்னா, கஸ்டமர் கேர் ஆஃபீஸர்ஸு ஃபோன் எடுத்தாங்கன்னா ஒரு சில பேர் நல்லா தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக இதை பற்றி விளக்கி சொல்ல தெரியலை. Jio fiber or Jio air fiber என்ன ஸ்கீம் போகிறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக முடிவெடுத்து அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர் ஆஃபீஸர்கிட்ட கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்னென்ன ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். Thank you for வாட்சிங். ரொம்ப ரொம்ப நன்றி. சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.